ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் அந்த mantralayத்தில் இருக்கார். ஜீவனோடு 700 வருடங்கள் அந்த இடத்திலிருந்து தன்னை நாடி தரிசிக்க வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் அருளையும் ஆசிகளையும் தொடர்ந்து வழங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கோடானு கோடி பக்தர்களுக்கு அவருடைய அருளையும் அனுகிரகங்களையும் ஆசிகளையும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
மழையாக பொழிந்தாலும் மண்ணாக பிறந்தாலும் மலராக மலர்ந்தாலும் mantralayத்தில் நிகழ்ந்திடுமே.
நீங்க வேணா பாருங்க, mantralayத்திற்கு ஒரு முறை அந்த mantralaya புனித மண்ணில் கால் பதித்தவர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு மாற்றத்திற்கு வந்தே தீரும். அது விதி. ஏன்னா நீங்க விருப்பப்பட்டு போறீங்களோ விருப்பம் இல்லாத போறீங்களோ, சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்களோடு போவாங்க, ஏதோ ஒரு டூர் போவாங்க. நீங்க எப்படி போயிட்டு வந்தாலும் உங்களுடைய அந்த கர்ம வினையின் தாக்கம் அப்படிங்கிறது வெகுவாக குறைக்கப்படும். mantralaya மண்ணிற்கு அந்த மகிமையும் பெருமையும் எப்போதும் உண்டு. ஏன்னா நம்முடைய gururajar அந்த இடத்தில் ஜீவ பிருந்தாவனம் பிரவேசம் செய்து அந்த இடத்தில் பிருந்தாவனஸ்தரா இருந்து வரங்களுக்கு வந்து அருளையும் ஆசிகளையும் கொடுத்துட்டு இருக்காருங்க. ஏன் அந்த இடத்திற்கு அவ்வளவு பெரிய மகிமை மகத்துவம் இருக்கிறது அப்படின்னு ஒன்று வரும் இல்லையா? மிக மகிமை பொருந்திய இடம் அந்த இடம்.
पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे।
gururajar வாழ்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் நாமும் ஒரு பிறவி எடுத்து இந்த காலகட்டத்தில் இங்கு இருக்கிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியங்க. அது நிச்சயமாவே அதற்கெல்லாம் நாம் கொடுத்து வைத்தவர்களாக இருக்க வேண்டும். ஒன்றினுடைய ஒரு நிகழ்வோ ஒரு ஏதோ ஒரு செயல்பாடு இருக்கு அப்படின்னா அதனுடைய உண்மையான மகத்துவம் என்ன அப்படின்னு நமக்கு புரிந்தால்தான் அதனுடைய பெருமையும் அதனுடைய மகத்துவமும் நமக்கு புரியும். இல்லைன்னா புரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் mantralaya மண்ணிற்கு அவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய ஒரு நடந்த கதை இருக்கிறது. குருராஜருக்கும் வெங்கண்ணா பந்திற்கும் நடந்த ஒரு உரையாடல் இருக்கிறது. அந்த உரையாடல்ல gururajar பல்வேறு ரகசியங்களை வெங்கண்ணா பந்திற்கு சொல்லியிருக்கிறார். rayaru வந்து நம்முடைய gururajar மாஞ்சாலம் கிராமத்திற்கு சென்று அந்த இடத்தில் அங்கே இருக்கார் தன்னுடைய குழுவோடு. அது மட்டும் இல்லாம வேங்கடவனுக்கு வெங்கடாஜலபதிக்கு ஒரு ஆலயத்தை அந்த இடத்தில் நிர்மாணம் செய்து, தன்னுடைய குலதெய்வம் இல்லைங்களா, குலதெய்வத்திற்கு அந்த இடத்தில் ஆலயத்தை நிர்மாணம் செய்து பூஜித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நாள் என்ன பண்றாரு, வெங்கண்ணாவை அழைக்கிறார். வெங்கண்ணா உங்களுக்கு தெரியும், அந்த ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்த அந்த அற்புதமான அன்பு நெஞ்சம் குருராஜருடைய அருளினாலும் ஆசிகளினாலும் அந்த திவான் பதவியை பெற்றார். அந்த ஆதோனியின் திவானாக மாறினார் நம்முடைய வெங்கண்ணாபந்த். வெங்கண்ணா பந்த் அடிக்கடி, வெங்கண்ணா பந்த்னு வாங்க அவர் பேரு, அடிக்கடி குருராஜரை வந்து சந்திப்பார். ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க.
இப்படி இருக்கும்போது ஒரு டைம்ல gururajar வெங்கண்ணா வந்து துங்கபத்ரா நதி கரை ஓரம் அப்படி நடந்து போயிட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறார். ரெண்டு பேரும் காலார அப்படி பேசிட்டே நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு இடத்தை காமிக்கிறார் நம்முடைய gururajar. காண்பித்து இந்த இடத்தை நோண்ட சொல் அப்படிங்கிறார். தோண்ட சொல்றார் அந்த இடத்தை. வெங்கண்ணா பந்துக்கு ஒன்றும் புரியல, என்ன சுவாமி அப்படின்போது இதை தோண்ட சொல் வெங்கண்ணா அப்படின்னு சொல்றார். உடனே வெங்கண்ணா பந்த் என்ன பண்றாரு, அந்த இடத்தை அவரும் இறங்கி அந்த இடத்தை ஆட்களோடு இறங்கி சிறிது தோண்டுகிறார். அப்ப தோண்டும் போது பார்த்தா ஒரு சுவர் போன்று ஒரு அமைப்பு வருது. சுவாமியை பார்க்கிறார். பார்த்த உடனே சுவாமி நாகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மறுபடியும் தோண்டுகிறார். அந்த இடத்தில் ஒரு யாக குண்டம் வருகிறது. யாக குண்டம் இருக்கு. சுவாமி இது என்ன சுவாமி இந்த யாக குண்டம் அப்படின்னு கேட்கும்பொழுது gururajar அப்பதான் சொல்றாரு, வெங்கண்ணா, கிருதா யுகத்தில் பிரகலாதராஜர் பல நாட்கள் யாகம் செய்த புனித இடம் இந்த இடம். அந்த யாக குண்டம் தான் நீ பார்த்து கொண்டிருப்பது. அப்பேற்பட்ட புனிதம் வாய்ந்த இடம்தான் இந்த இடம் அப்படின்னு சொல்றார். சொன்ன வெங்கண்ணா பந்துக்கு ரொம்ப ஆச்சரியம், அதிர்ச்சி, அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம். அப்பேற்பட்ட புனித இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது வெங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு. திரேதா யுகத்தில் ராமரும் லக்ஷ்மணரும் ஜெகன்மாதா சீதா தேவி அம்மையாரை தேடிக்கொண்டு வரும்பொழுது சற்று நேரம் இந்த இடத்தில் இளைப்பாறி அமர்ந்த இடம் இந்த இடம். பாருங்க, ராமரும் லக்ஷ்மணரும், ராமபிரான் அந்த இடத்துக்கு வந்திருக்கார். அந்த இடத்துல சில மணி நேரங்கள் அமர்ந்திருக்கிறாங்க சீதாதேவி அம்மையாரை தேடிக்கொண்டு செல்லும் போது. அப்பேற்பட்ட புனித இடம் இந்த இடம் சொல்றாரு. வெங்கண்ணா பந்துக்கு இன்னும் ஆச்சரியம் தாங்க முடியல. எவ்வளவு பெரிய விஷயம் அது, இந்த ஜென்மத்தில் பிறவி எடுத்து அவர்களெல்லாம் கேள்விப்பட்டு தான் இருக்கிறோம், அந்த இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னு எப்பேற்பட்ட சந்தோஷங்களை வெங்கண்ணா பந்து கிடைத்திருக்கும். சுவாமிக்கு தெரியும் எல்லாம், இவருக்கு தெரியாது இல்லையா? இவர் ஆச்சரியம் அடங்குவதற்கு முன்னால் gururajar மறுபடியும் தொடர்றாரு. அது மட்டும் இல்லை வெங்கண்ணா, துவாபர யுகத்தில் சொல்றாருங்க, துவாபர யுகத்தில் அனுசால்வன் ஆட்சி செய்த அரண்மனை இந்த இடத்தில் இருந்தது. இந்த இடம் அனுசால்வனின் ஆளுகைக்குட்பட்டு இருந்தது. அப்ப அர்ஜுனர் அனுசால்வனை போரில் ஜெயிக்க வேண்டும் சொல்லிட்டு போர் தொடுக்கும் பொழுது அனுசால்வனை ஜெயிக்கவே முடியவில்லை. தொடர்ந்து வெற்றி முகம் முழுவதும் அனுசால்வனுக்கே கிடைத்து கொண்டிருக்கிறது. என்ன செய்யறதுன்னு தெரியாம அர்ஜுனர் கிருஷ்ண பரமாத்மாவிடம் தன்னுடைய விண்ணப்பங்களை வைக்கிறார். என்ன சொல்றாரு? சுவாமி, இந்த மாதிரி அனுசால்வனை ஜெயிக்க முடியல, ரொம்ப கடினமா இருக்கு, பராக்கிரமம் மிகுந்த ஆளாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அர்ஜுனரின் பிரார்த்தனையை ஏற்று அந்த இடத்தில் கிருஷ்ண பரமாத்மா தோன்றி பரிதாபமாய் அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ நினைக்கிற மாதிரி அனுசால்வன் ஒன்றும் பராக்கிரமம் மிக்கவன் கிடையாது, பலசாலியும் கிடையாது. அங்கு பார், அவன் நின்று போர் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இடம், பிரகலாதர் அந்த இடத்தில் யாகம் செய்த யாக குண்டம் அந்த பூமிக்கடியில் இருக்கிறது. அதன் மேல் நின்று அவன் தொடர்ந்து உன்னை இன்னும் போரிட்டுக் கொண்டிருக்கிறான், அதனால் தான் நீ தோற்றுக் கொண்டிருக்கிறாய், இப்பொழுது பார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய யோக மாயையினால் யோக சக்தியினால் என்ன பண்றாரு, அர்ஜுனரின் தேரை கொண்டு சென்று அந்த இடத்தில் நிறுத்தி விடுகிறார். இப்போது மிக எளிதாக அர்ஜுனர் அனுசால்வனை ஜெயித்து விடுகிறார் இந்த இடத்துல. அது மட்டும் கிடையாது, இந்த இடம் ஒரு தர்ம பரிபாலன ஆட்சி நடந்து கொண்டு இருந்த இடம் இந்த இடம், இந்த மாஞ்சால மண் அப்படிங்கிறது. விஜயநகர சாம்ராஜ்யத்தில் எத்தனையோ அரசர்கள் இதில் இருந்தார்கள். அந்த காலகட்டத்திலே ஸ்ரீமடத்தின் வழியில் விபுதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் இந்த இடத்தில் பல நாட்கள் இந்த இடத்தில் இருந்து பல்வேறு விதமான தியானங்களும் பூஜைகளும் செய்திருக்கிறார். அதன் பிறகு இந்த இடம் முழுவதுமாக முகலாயரின் ஆட்சியின் கீழ் வந்துவிட்டது. இப்போது நாம் ஆதோனியின் நவாப் சித்தி மசூத் கான் மூலமாக இந்த இடத்தை மீண்டும் பெற்றுவிட்டோம். அப்பேற்பட்ட புனிதம் வாய்ந்த இடம்தான் இந்த இடம் வெங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு gururajar முழுவதுமாக சொல்றார். எப்படி இருக்கு பாருங்க அந்த இடம். நாமெல்லாம் அந்த இடத்திற்கு போயிருக்கிறோம் அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய பெருமை, எவ்வளோ பெரிய சந்தோஷம், எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி அது. அது மட்டும் இல்லை வெங்கண்ணா, அப்படியே தொடர்றார் rayaru. அது மட்டும் இல்லை வெங்கண்ணா, ரகசியமாக வைத்துக்கொள், நான் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்யக்கூடிய இடமும் இந்த இடம்தான். அந்த யாக குண்டம் அமைந்த இடத்திற்கு மேலாக என்னுடைய ஜீவ பிருந்தாவன பிரவேசம் நடக்கும் அப்படின்னு ஒன்னு வெங்கண்ணா பந்த் தேம்பி தேம்பி அழுகிறார். என்ன சுவாமி, இவ்வளவு தகவல்கள், இவ்வளவு செய்திகள், இவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்களை தொடர்ந்து சொல்லி கொண்டு வந்தீர்கள், நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். கடைசியா நீங்க ஒன்று சொன்னீங்களே, இந்த இடத்தில்தான் நான் வந்து ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எல்லாம் விட்டு விட்டு இந்த உயிருடன் எப்படி இருப்பேன் சுவாமி, நான்லாம் உங்கள் மேல் எவ்வளவு பற்று, எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறேன், எனக்கு மிகப்பெரிய வாழ்க்கை தந்தவர் நீங்கள் அல்லவா, எனக்கு மட்டுமல்ல உங்களை நம்பி எத்தனையோ பேர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமின்னு சொல்லிட்டு அழறார். அப்ப gururajar அவரை தேற்றி, அழக்கூடாது வெங்கண்ணா, நான் வந்து சரீரத்தோடு தான் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்கிறேன். 700 ஆண்டுகள் இந்த இடத்தில் இருந்து இங்கு வரக்கூடிய, என்னை நினைக்கக்கூடிய, என்னை பிரார்த்திக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் என்னுடைய அருளையும் ஆசிகளையும் நிச்சயம் தருவேன், இதற்காக வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடியுங்க அந்த இடம். அதனால தான் mantralayam போயிட்டு வந்தாலே ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் அங்கு சென்று வந்தவர்களுடைய வாழ்வில் நடைபெறும். நீங்க mantralayam போகாமல் இருந்தால் நிச்சயமாக ஒரு நாளை ஒதுக்கி mantralayam செல்வதற்கு முயற்சி செய்யுங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏங்க எப்படிங்க போறது அவ்வளோ தூரம், நேரம் இல்லையே, டைம் இல்லைங்க, ஆஃபீஸ் இருக்கு, கம்பெனி இருக்கு, கம்பெனியெல்லாம் விட்டு போக முடியலங்க, ஆஃபீஸ் விட்டு போக முடியல, லீவ் கிடைக்கலங்க, இந்த மாதிரி எத்தனையோ சொல்லுவாங்க. ஒரு நாள் உடல் உபாதை ஆகிவிட்டால் ஒரு டாக்டரை போய் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, 4 மணிக்கு வர வேண்டிய டாக்டர் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 6 மணிக்கு டாக்டர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம போயிட்டு டோக்கனை போட்டு ரொம்ப முன்னாடியே போய் உட்காந்துட்டு எவ்வளவு நேரம் ஆனாலும் மருத்துவரை பார்த்து விட்டு வருகிறோம், சாதாரண ஜுரமாக இருந்தாலும் கூட.
இன்னும் கொஞ்சம் சீரியஸ்னஸ்னா மருத்துவமனையிலே தங்கி விடுகிறோம், அங்கேயே தங்கிறோம். இல்ல நேரத்தை ஒதுக்குவது அப்படிங்கிறது நாம் ஒதுக்கல, அந்த நேரம் அதுவாக எடுத்துக்கொள்கிறது நம்மிடமிருந்து. நிறைய விஷயங்கள், ஒரு இடத்துல இருந்து ஒரு பணம் வேணும் வரணும், ஒரு 10,000 ரூபாய் வரணும், ஒரு 50,000 ரூபாய் ஒருத்தர் நம்ம கிட்ட தரணும்னா எந்த நேரம் எப்படி இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்து விட்டு நாம் நேராக சென்று அந்த இடத்தில் எவ்வளவு நேரமானாலும் வாங்கி வந்து விடுவோம். ப்ரிஃபரன்ஸ், முக்கியத்துவம். அதன் போல ஒரு உதாரணத்துக்காக நான் இதை சொன்னேன். அது போல mantralayam போயிட்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக எடுத்துக்கங்க. உங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங், ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புள்ளி அந்த இடம். அதனால நிச்சயமா ஒரு நாளை ஒதுக்கி எது எப்படி இருந்தாலும் அந்த இடத்திற்கு சென்று குருராஜரின் முன்னால் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து விட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளத்தில் உறுதியேற்றுக்கொண்டு அவரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு மந்த்ராலயத்திற்கு போக முயற்சி செய்யுங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. உண்மையிலேயே நிறைய மாற்றங்கள் வரும், ஏகப்பட்ட மாற்றங்கள் வரும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது சுபிக்ஷத்தை நோக்கி செல்லும். நீங்க எந்த கடவுளை வேண்டுமானாலும் வணங்கிங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். ஒரு குரு அப்படிங்கிற ஒருத்தர் வேணும். அதுவும் இதன் போல நம்ம மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் போல யோகத்தில் அமர்ந்து தன்னுடைய பக்தர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு அப்படின்னா அவர் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். அவரையெல்லாம் வேண்டி வணங்கினா நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்நாள், நம்முடைய ஆயுள் அதன் வரை ஒரு பூரண நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தாருக்கும் சேர்ந்து கொடுத்து கொண்டிருப்பார். அதுவும் கொஞ்சம் ஒரு நம்பிக்கை அவர் மேல் வைத்து கொஞ்சம் சேவை செய்து அவர்கிட்ட போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எதிர்பாராத வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவார். அவருக்கு பிடித்தமான நபராக நாம் மாறிவிட்டால், அவருடைய அத்தியந்த பக்தனாக பக்தியாக மாறிவிட்டால் வாழ்க்கையே மாறிவிடும். என்னாலும் சந்தோஷம்தான், என்னாலும் மகிழ்வுதான். பணம், காசு, பங்களா இதெல்லாம் இருந்தால்தான் சந்தோஷம் அப்படின்லாம் கிடையாது. அது கிடையாது. உங்கள் உள்ளத்திற்குள் நீங்கள் யாராக இருக்கிறீர்கள், யாரை நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், யாரை தியானித்துக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய வாழ்வு யாரால் வழி நடத்தப்படுகிறது, இதெல்லாம் ஒரு டெம்பரரி பிரசன்ஸ் இந்த இடத்துல நாம் இருக்கிறது. வருடங்கள் வேண்டுமானாலும் நீண்டிருக்கலாம். அவருக்கு 60 வருடங்கள், இவருக்கு 70 வருடங்கள், இவருக்கு 80 வருடங்கள், இவருக்கு 30 வருடங்கள் சொல்லிட்டு அந்த வருடங்களுக்கு மேல் இந்த இடத்தில் நாம் பூமி பந்தில் இருக்கவே முடியாது. இருக்கின்ற நாள் வரை நான் குருராஜரின் பக்தனாக பக்தியாக இருந்தேன். ஒரு மிகப்பெரிய சன்னியாசியின் பாலையரா நான் இருந்தேன். அவரை பற்றி தகவல்கள் விஷயங்கள்லாம் தெரிந்து கொண்டேன். என்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தியவர் அவர்தான். இந்த உயிர் பிறவி எடுத்ததின் பயனாக அவரை அறிந்து கொள்ளும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது அப்படின்ற உள்ள உறுதியோடு நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த நாள் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில எல்லா நாளும் சந்தோஷமான நாள் தான். அவர் நம்ம கண்காணிச்சுட்டு இருக்கார், நம்மளை பார்த்துட்டு இருக்கார், வழி நடத்திட்டு இருக்காருன்னா அதிலிருந்து ஒரு துளியும் சந்தேகம் வரக்கூடாது, ஒரு டவுட்டபிள் இருக்கக்கூடாது.
அன்வேவரிங் ஃபெய்த் அப்படின்வாங்க. அசையவே கூடாது அந்த பக்தியில. ராயர் என்னை பார்த்துட்டு இருக்காருன்னா பார்த்துட்டு தான் இருக்காரு, வழி நடத்துறாருன்னா வழி நடத்திட்டு தான் இருக்காரு. நான் என்னுடைய வாழ்வு பள்ளத்திற்கு சென்றாலும் சரி, மிக பெருந்த உயரத்திற்கு சென்றாலும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியங்களை வைத்து அவர் நகர்த்தி கொண்டிருக்கிறார். காரண காரியம் அவருக்கு தான் தெரியும் அப்படின்னுட்டு அந்த சரணாகதி பக்தியோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் செலுத்திக் கொண்டிருந்தால் உங்களை சுற்றி நடக்கக்கூடியவை எல்லாம் அவருடைய அருளினாலும் அனுகிரகத்தாலும் நல்லவையாக நடந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பவையாக இருக்கும், திருப்தியை கொடுப்பவையாக இருக்கும். ஆத்ம திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி, இது எல்லாமே உங்களை வந்து சேர்ந்து விடும். கோடி ரூபாய், லட்சம் கோடி ரூபாய், பெரிய பெரிய பங்களா எதுவுமே கொடுக்காத மிகப்பெரிய நித்தியமான உண்மையான சந்தோஷத்தை உங்களுக்கு அவையெல்லாம் கொடுத்துவிடும்.
சீர்ஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திர
அதை விட பெரியதுன்னு சொல்றேன், அவையெல்லாம் நாம் பெற்றிருப்பதை விட மிகப்பெரியது உள்ளத்தில் நீங்கள் அவருடைய அனுகிரகத்தை பெற்றிருக்கிறீர்கள் என்பதை உணர்வது. அந்த உணர்தல் அப்படிங்கிறது தான் எப்படி அவர்கிட்ட இருந்து அது வாங்குறதுன்றதுதான் இந்த இடத்துல விஷயமே இருக்கிறது. சூக்ஷமே அதுதான். என்றென்றும் அவரின் பக்தனாக பக்தையாக இருக்கும் பொழுது அவரிடம் அனுகிரகத்தையும் அருளையும் பெறக்கூடிய அந்த தகுதிகள் தொடர்ந்து படைத்தவராக நாம் இருந்து கொண்டிருக்க வேண்டும்.
முகாரவிந்தம் திருமுக தாமரை ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா
இவ்வளவுதாங்க விஷயம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.